ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் சித்ரா பாலசுப்ரமணியன். தலைப்புச் செய்திகள். மொரீஷியஸ் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் திரு பிருத்திவிராஜ் சிங் ரூபனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். நாடு முழுவதும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவதை தேர்தல் பார்வையாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் வலியுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை தவறாது செலுத்த வேண்டும் என பத்மஸ்ரீ விருது பெற்ற மருத்துவர் டி.எஸ். சந்திரசேகர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மொரீஷியஸ் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் திரு பிருத்திவிராஜ் சிங் ரூபனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மொரீஷியஸ் தேசிய தின கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்காக சென்றுள்ள திருமதி திரௌபதி முர்முவை அந்நாட்டு பிரதமர் திரு பிரவீன்குமார் ஜெகநாத் போர்ட் லூயிஸ் விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி வரவேற்றார். அதன் பிறகு அந்நாட்டு அதிபர் திரு பிருத்திவிராஜ் சிங் ரூபனை சந்தித்த திருமதி திரௌபதி முர்மு அறிவியல் தொழில்நுட்பம் உட்பட பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் குறித்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். 1948ஆம் ஆண்டு முதல் மொரீஷியஸுடனான நல்லுறவை இந்தியா பேணி வரும் நிலையில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவின் பயணம் இருதரப்பு உறவுகளில் மேலும் பல முன்னேற்றங்களை எட்ட வழிவகுக்கும் என எமது செய்தியாளர் கூறுகிறார். நாடு முழுவதும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் குர்கானில் 112 தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டுதல் மற்றும் தொடக்க விழாவில் அவர் பங்கேற்று பேசினார். விரைவான உள்கட்டமைப்பு பணிகள் மூலமாக உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா உருவெடுக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த 3 மாதங்களில் 10 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்த விழாவின்போது 8 வழி துவாரகா அதிவிரைவு சாலையையும் அவர் தொடங்கி வைத்தார். தில்லி மீரட் அதிவிரைவு சாலை உள்ளிட்ட மிகப்பெரிய திட்டங்கள் விரைவாக முடிக்கப்பட வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார். மக்களவைத் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவதை தேர்தல் பார்வையாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் அறிவுறுத்தியுள்ளார். வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பார்வையாளர்களுக்கான கூட்டம் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இந்திய குடிமைப் பணி, காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்டவற்றைச் சார்ந்த 2100க்கும் மேற்பட்ட மூத்த அதிகாரிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். மத்திய மற்றும் மாநில காவல் படைகள் நடுநிலை வகிக்கிறதா என்பதையும் தேர்தல் பார்வையாளர்கள் கண்காணிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். தேர்தல் நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகள் தொடர்பான தகவல்கள் சரிபார்க்கப்பட வேண்டும் என்றும் அக்கூட்டத்தில் திரு ராஜீவ்குமார் வலியுறுத்தினார்.
சாகித்ய அகாதமி சார்பில் நடத்தப்படும் சாகித்யோத்சவ் இலக்கிய திருவிழா இன்று புதுதில்லியில் தொடங்கியது. இன்று முதல் 16ஆம் தேதி வரை நடைபெறும் இவ்விழாவை மத்திய கலாச்சாரத்துறை இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் தொடங்கி வைத்து பேசினார். இலக்கியத்திலிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்ள முடியும் என்றும், இலக்கியத்திலிருந்து பெற்ற தாக்கத்தின் மூலம் டாக்டர் அம்பேத்கர் சமத்துவ உரிமையை வடிவமைத்ததாகவும் திரு மெக்வால் தெரிவித்தார். இவ்விழாவில் 1000க்கும் மேற்பட்ட எழுத்தாளர்களும் கல்வியாளர்களும் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சுதந்திரப் போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வாழ்க்கை தொடர்பான தகவல்கள் அடங்கிய டிஜிட்டல் கண்காட்சியை மத்திய இணையமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெக்வால் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். தேசிய ஆவண காப்பகத்தின் 134வது நிறுவன தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இவ்விழா நடைபெற்றது. நேதாஜி மற்றும் அவரை சார்ந்தவர்களின் தனிப்பட்ட ஆவணங்களை இதன் மூலம் காண முடியும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
RNU Chennai செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் 3 ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டயப் படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications.prasarbharati.org என்ற இணையதளத்தில் இம்மாதம் 19ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை prasarbharati.gov.in/pbvacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
மக்களவைத் தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை தவறாது செலுத்த வேண்டும் என பத்மஸ்ரீ விருது பெற்ற மருத்துவர் டி.எஸ். சந்திரசேகர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், வாக்குரிமையின் முக்கியத்துவத்தை இளையோர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்றார்.
நான் டாக்டர் டி.எஸ். சந்திரசேகர், ஜீரணத்துறை மருத்துவர். மக்களை மக்களால் மக்களுக்காக ஆளும் முறைதான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஜாதி, மதம், இனம், ஆண், பெண் பேதமின்றி அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வாக்குரிமையாகும். முதல் தடவை வாக்களிப்பவர்கள் இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து தாமாகவே முன்வந்து வாக்களிக்க வேண்டும். உங்களுடைய கருத்தில் உள்ள சிறந்த மனிதர் உங்களை ஆள வேண்டும் என்றால் ஓட்டுரிமையை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
பல்வேறு இலக்குகளை துல்லியமாக தாக்கிவிட்டு திரும்பும் தொழில்நுட்பம் கொண்ட அக்னி 5 ஏவுகணை சோதனை இன்று வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. மிஷன் திவ்யாஸ்திரா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணை ஒரே நேரத்தில் பல்வேறு இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. இந்த பரிசோதனையில் திட்ட இயக்குநர் உட்பட பல்வேறு பொறுப்புகளை மகளிர் ஏற்றிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மிஷன் திவ்யாஸ்திரா திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன விஞ்ஞானிகள் புரிந்துள்ள சாதனை பெருமை அளிப்பதாக உள்ளது என குறிப்பிட்டிருக்கிறார்.
குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்தது. இதற்கான அறிவிக்கையை உள்துறை அமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ளது. 2030ஆம் ஆண்டில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவாகும் என மத்திய சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான மத்திய அமைச்சர் திரு நாராயண் ராணே தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் சிந்துதுர்கில் மத்திய சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான தொழில்நுட்ப மையத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் இன்று அவர் பங்கேற்று பேசினார். இந்த தொழில்நுட்ப மையமானது மகாராஷ்டிர மாநில தொழில் வளர்ச்சியை மேலும் ஊக்குவிக்கும் என்றும் பல்வேறு துறைகளில் இளையோர் பயிற்சி பெற உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். 182 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிந்துதுர்கில் அமையும் இந்த மையம் பொறியியல் மற்றும் உணவு பதப்படுத்துதல் துறைக்கான தொழில்நுட்பங்களை வழங்கும் என மத்திய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானைச் சேர்ந்த உளவு அமைப்புடன் தொடர்பு கொண்டதாக நவி மும்பையைச் சேர்ந்த ஒருவரை மகாராஷ்டிரா பயங்கரவாத எதிர்ப்புப் படை கைது செய்துள்ளது. இது தொடர்பாக அதன் சார்பில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், சமூக வலைதளம் வழியாக அந்த நபர் பாகிஸ்தானைச் சார்ந்த உளவு அமைப்பை தொடர்பு கொண்டதாகவும், நவம்பர் 2021ஆம் ஆண்டு முதல் மே 2023ஆம் ஆண்டு வரை நம் நாட்டில் உள்ள தடை செய்யப்பட்ட பகுதிகள் குறித்து முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மத்திய அமைச்சரவைக்கான 19 பேர் கொண்ட பட்டியலை அந்நாட்டு பிரதமர் திரு ஷெஹ்பாஸ் ஷெரீப் அந்நாட்டு அதிபர் திரு ஆசிப் அலி சர்தாரிக்கு பரிந்துரைத்திருக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 50 மீட்டர் பிரிவில் ருத்ரான்ஷ் வெள்ளிப் பதக்கத்தையும் நிஹால் சிங் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஐரோப்பிய கோப்பைக்கான படகுப் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணு சரவணன் பட்டம் வென்றார். மொலார்கோவில் நடைபெற்ற இப்போட்டியில் 92 பேர் பங்கேற்றனர். பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை பட்டம் வென்றது. சிங்கப்பூர் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் சுதீர்த்தா முகர்ஜி ஹைகா முகர்ஜி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஜப்பானின் ஹரிமோட்டோ மியூ ஹிரானோ இணையை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சரத்கமல் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். உலக இளையோர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 5 தங்கம் 8 வெள்ளி 12 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மாண்டினகோவில் புதுவாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா 4 தங்கம் 5 வெள்ளி 5 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஆடவர் பிரிவில் 1 தங்கம் 3 வெள்ளி 7 வெண்கலப் பதக்கங்கள் இந்தியாவிற்கு கிடைத்தன. இத்தாலியில் நடைபெற்று வரும் உலக ஒலிம்பிக் தகுதிச்சுற்று குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் நிஷாந்த் தேவ் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மொரீஷியஸ் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் திரு பிருத்திவிராஜ் சிங் ரூபனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். நாடு முழுவதும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவதை தேர்தல் பார்வையாளர்கள் உறுதி செய்ய வேண்டும் என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் அறிவுறுத்தியுள்ளார்.
மக்களவைத் தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை தவறாது செலுத்த வேண்டும் என பத்மஸ்ரீ விருது பெற்ற மருத்துவர் டி.எஸ். சந்திரசேகர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.